அனைவருக்கும் வணக்கம். திருவண்ணாமலை கார்த்திகை தீப திருவிழாவோட சிகர நிகழ்வு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்று மாலை ஆறு மணிக்கு மகா தீபம் ஏற்றப்படக்கூடிய நிகழ்வு நடக்கிறதுக்கு. இந்த நிலையில குறிப்பாக திருவண்ணாமலையில கனமழை எச்சரிக்கை அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இதை பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கார்த்திகை தீபம் பார்க்கக்கூடிய பக்தர்களுக்கு எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. அதே போல் இந்த திருவண்ணாமலையில் இப்போ ஏராளமான பக்தர்கள் வந்து இந்த தீபத்தை காண்பதற்காக குவிந்திருக்காங்க. வெகு விமர்சையாக நடக்கக்கூடிய இந்த தீபத்தை தொடர்ந்து அதிகாலையில் பரணி தீபம் ஏற்றப்பட்டிருக்கு. அதை தொடர்ந்து ஆறு மணிக்கு இரண்டாயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி எட்டு அடி உயரம் கொண்ட அந்த மலை மேலே மலை உச்சியில் மகா தீபம் ஏற்றப்படக்கூடிய நிகழ்வு நடந்துட்டுருக்கு. இதை பற்றிய நம்ம இன்னும் முழுமையான தகவல்களை பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோவை பார்க்கும்போதே ஓம் நமச்சிவாயா என்ற மந்திரத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் வாழ்க்கையில் நிறைய கஷ்டங்களை நீங்கள் பார்த்துட்டு இருக்கலாங்க. இந்த கஷ்டத்துக்கெல்லாம் தீர்வு என்ன அப்படின்னு தெரியாமல் முழிக்கிறீங்களா? சரியான முறையில் நீங்கள் ஒரு பரிகாரமோ சரியான ஜோதிடரை பார்த்து அது சரி செய்யும்போது கண்டிப்பாக நிவர்த்தி ஆகுங்க. அந்த வகையில் நிறைய பேர் அனுபவ ரீதியாக வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் பலன் கேட்டதுக்கு பிறகு கண்டிப்பாக எங்கள் வாழ்க்கையில் நல்லது நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த வகையில் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். இந்த திருவண்ணாமலை தீபம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மகா தீபத்தை இருநூறு கிலோமீட்டர் சுற்றளவு தூரத்தில் கூட இருந்து தரிசனம் செய்ய முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. முக்கியமாக திருவண்ணாமலையில் ஏற்றப்படக்கூடிய இந்த கார்த்திகை மகா தீபத்தை நேரில் பார்த்து வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா குடும்பத்தில் இருபத்தி ஓரு தலைமுறையினருக்கு முக்தி கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மகா தீபத்தை தரிசித்தபடி ஓம் நமச்சிவாய என்று சொன்னோம் அப்படின்னா அந்த மந்திரத்தை மூன்று கோடி முறை சொல்றதுக்கு சமம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது சாதாரண நாட்களில் நாம் சொல்கிறதுக்கும் இந்த மகா தீப நாளில் சொல்கிறதுக்கும் ரொம்ப முக்கியமான பலன்கள் இருக்குங்க. அப்படி வீடியோ பார்க்கும்போதே ஓம் நமச்சிவாயா என்று கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. சரி, கனமழை எச்சரிக்கையாக என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்திய வானிலை ஆய்வு மையம் வெளியிடப்பட்ட அந்த அறிவிப்பில் சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர், ராணிப்பேட்டை, கோவை இது போன்ற பகுதிகளில் மலைப்பகுதிகளில் நீலகிரி ஆகிய மாவட்டங்களுக்கும் ஆரஞ்சு அலர்ட் விட்டுருக்காங்க. அதாவது பன்னெண்டு முதல் இருபது சென்டிமீட்டர் வரை கனமழை பெய்யறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னும் வேலூர், திருப்பத்தூர், திருவண்ணாமலை, விழுப்புரம், புதுச்சேரி, கள்ளக்குறிச்சி, தருமபுரி, சேலம், கடலூர், அரியலூர் அப்படின்னு இன்னும் பல மாவட்டங்களுக்கும் மஞ்சள் அலர்ட் விடுக்கப்பட்டிருக்கு. இந்த திருவண்ணாமலையில் மஞ்சள் அலர்ட் விடுக்கப்பட்டிருக்கிறதால பக்தர்கள் எல்லாம் ரொம்பவே ஒரு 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 அவதியில் இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா தீபத்தை காண்பதற்காக நிறைய பக்தர்கள் திருவண்ணாமலைக்கு வந்திருக்காங்க. அதே போல் ஏழு முதல் பதினோரு சென்டிமீட்டர் வரை கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. எஞ்சிய டெல்டா மற்றும் தென் மாவட்டங்களில் பெரிதாக பாதிப்புகள் இல்லை அப்படின்னும். இந்த நிலையில் டிசம்பர் மூன்று மாலை திருவண்ணாமலையில் கார்த்திகை தீபம் ஏற்றப்படக்கூடிய நிகழ்வு இருக்குது. இதை தொடர்ந்து மலை உச்சியில் தீபம் ஏற்றப்படும். இதற்காக கொப்பரை நேற்று முன்தினமே மா மலைக்கு எடுத்து செல்லப்பட்டிருக்கு. கார்த்திகை தீபம் ஏற்றப்படுவதை காண பல்வேறு மாவட்டங்கள், மாநிலங்கள், வெளிநாடுகளில் இருந்து கூட பக்தர்கள் வந்து திருவண்ணாமலையில் குவிந்திருக்காங்க. இதுவே ஒரு பெரிய விஷயமா இருக்குங்க. ஒவ்வொரு ஆண்டுக்கும் பக்தர்களுடைய எண்ணிக்கை அதிகரித்து கொண்டே போகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். இதையொட்டி விரிவான பாதுகாப்பு ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருக்கு. இது மட்டும் இல்லாமல் சிறப்பு பேருந்துகள், ரயில் வசதி இவையும் அறிவிக்கப்பட்டிருக்கு. திருவண்ணாமலையில் பக்தர்களுடைய கூட்டம் அலை மோதும் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில தான் இந்த கனமழை எச்சரிக்கையும் விடப்பட்டிருக்கு. பெரும் சிரமத்தை ஏற்படுத்த இந்த கனமழை க ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லப்படுது. பக்தர்கள் மிகவும் பாதுகாப்பான முறையில் சென்று வீடு திரும்ப வேண்டும் அப்படின்னும் கோரப்பட்டிருக்கு. அது குறிப்பாக மாலை ஆறு மணிக்கு மகாதீபம் ஏற்றப்பட உள்ளதால் திருவண்ணாமலையில் கிரிவல பாதையில் லட்சக்கணக்கான மக்கள் தற்போதே குவிந்து குவிய தொடங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். மலை மீது ஏற்றுவதற்கு பக்தர்களுக்கு மலை மீது ஏறுவதற்கு பக்தர்களுக்கு தடை விதிக்கப்பட்டிருக்கு. தற்போது பெரிதாக மழை இல்லை அப்படின்னு சொன்னாலும் அடுத்த சில மணி நேரங்களில் மழை பெய்ய வாய்ப்பு இருக்கிறதா சொல்லப்படுது. ஐந்து கட்டங்களாக பிரித்து பாதுகாப்பு பணிகளை போலீசார் மேற்கொண்டு வந்துட்டு இருக்காங்க. கோவிலினுடைய உட்பகுதி, வளாகம், கிரிவல பகுதி, பேருந்து நிலையம் அப்படின்னு ஆயிரத்துக்கும் மேற்பட்ட இடங்களில் சிசிடி சிசிடிவி கேமரா பொருத்தப்பட்டு தனி கட்டுப்பாடு அறை மூலமாக கண்காணிக்கப்பட்டு வருது அப்படின்னு சொல்லலாம். இது மட்டும் இல்லாமல் தொண்ணூறு இடங்களில் மருத்துவ முகாம்களை மாவட்ட நிர்வாகம் அமைச்சிருக்கு. பக்தர்களுக்கு தேவையான குடிநீர், கழிவறை உள்ளிட்ட வசதிகள்லாம் செய்யப்பட்டிருக்கு. நகரப்பகுதிகளில் இருக்கக்கூடிய கடைகள் எல்லாம் ஒரு இருக்குது அப்படின்னு சொல்லப்படலாம். குறிப்பிட்டு தற்காலிக தற்காலிக பேருந்து நிலையங்களும் அமைக்கப்பட்டிருக்கு. இன்று மாலை நான்கு மணி வரை மழை இருக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருந்தது. கனமழை பெய்யக்கூடிய மாவட்டங்கள் குறித்தும் சொல்லப்பட்டிருக்கு. குறிப்பாக எவ்வளவு மழை பொழிந்தாலும் இந்த தீப திருவிழாவில் மகா தீபமானது வெகு சிறப்பாக ஏற்றப்படும் அப்படிங்கிறது மிக பெரும் ஒரு விஷயம். அது மட்டும் இல்லாமல் மா மாலை வர பெரிதாக மழை எட்டி பார்க்காது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த சூழ்நிலையில தான் கார்த்திகை தீபத்தை பார்க்க வரக்கூடிய பக்தர்கள் முழுவதுமாக இதை கண்டு ரசிப்பாங்களா, சிரமமின்றி வீடு திரும்புவாங்களா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரி நிலையில் இருக்கும்போது நீங்கள் திருவண்ணாமலைக்கு போயிருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. இதோடு மட்டும் இல்லாமல் திருவண்ணாமலை பற்றிய மேலும் தகவல்கள் உங்களுக்கும் தெரியும் அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. குறிப்பாக இந்த அண்ணாமலையார் கோவிலில் மகா தீபம் ஏற்றப்படக்கூடிய நிலையில் மஞ்சள் எச்சரிக்கை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது சற்றே ஒரு பரபரப்பை தான் ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லலாம்.
ஏன் அப்படின்னா லட்சக்கணக்கான பக்தர்கள் திருவண்ணாமலையில் குவிந்து வந்துட்டுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வகையில் திருவண்ணாமலை மற்றும் அதனை சுற்றி இருக்கக்கூடிய பெரும்பாலான மாவட்டங்களுக்கும் கனமழை மஞ்சள் எச்சரிக்கை விடப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து திருவண்ணாமலையில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாதாரண நாட்கள்லேயே சாதாரண பௌர்ணமிலேயே ஏற்கனவே நிறைய கூட்டம் இருக்கும். இது அதையும் தாண்டி நிறைய கூட்டம் இருக்குது. வங்கக்கடலில் உருவான டிட்வா புயல் கடலோர பகுதிகளின் வழியாக கடந்து சென்று மழையை கொடுத்திருக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த புயல் உருவாவதற்கு முன்னதாகவே இது காற்று பகுதி பாதிப்பை ஏற்படுத்தாமல் பரவலான நல்ல மழை கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இதோடு திருவண்ணாமலை தீபத்தை பற்றியும் நம்ம சில தகவல்களை தெரிஞ்சுக்கலாங்க. திருவண்ணாமலை தீபத்தன்னைக்கு நம்ம மலையை பார்த்து நமச்சிவாயா என்று சொன்னோம் அப்படின்னா அந்த மந்திரத்தை நாம் மூன்று கோடி முறை உச்சரித்தது புண்ணியம் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. திருவண்ணாமலை மலை உச்சியில் தீபம் ஏற்றும் போது மலைக்கு உள்பகுதியிலும் பூஜைகள் நடக்கக்கூடிய ஒலி கேட்டது அப்படின்னு சொல்லி ரமணர் மற்றும் சேஷாத்ரி சுவாமிகள் உள்ளிட்ட பல அருளாளர்கள் சொல்லியிருக்காங்க. மலை மேலே தீபம் ஏற்றப்படும் போது தீப மங்கள ஜோதி நமோ நம என்ற பாடலை பாடி வழிபட்டோம் அப்படின்னா வாழ்க்கையில் மங்களங்கள் பெருகும் அப்படின்னு சொல்லலாம். திருவண்ணாமலை கார்த்திகை தீபத்தை காண சித்தர்கள் வருவாங்க அப்படிங்கிறது இன்றைக்கும் இருக்கக்கூடிய ஒரு நம்பிக்கை. அப்படி வரக்கூடிய சித்தர்கள் மலை உச்சியில் தீபம் ஏற்றும் கூடிய கொப்பரை நெய்யில் சக்தி வாய்ந்த மூலிகை தைலங்களை சேர்த்து விடுவாங்களாம். இதனால் தீபத்தில் இருந்து வெளிப்படக்கூடிய புகை தீய சக்திகளை அழிப்பதாக சொல்லப்படுது. திருவண்ணாமலை திருவண்ணாமலை மலை சுமார் ரெண்டாயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி எட்டு அடி உயரம் கொண்டது அப்படின்னும், கீழிருந்து மலை உச்சி வர செல்ல சுமார் எட்டு கிலோமீட்டர் பாதை உள்ளது அப்படின்னும், மலை ஏற சுமார் நான்கு மணி நேரம் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் இந்த கார்த்திகை தீபத்தன்னைக்கு கிரிவலம் செல்றவங்களுக்கு ஆயிரம் அசுவமேத யாகம் செய்த பலன் கிடைக்கும் அப்படின்னு கூட சொல்லலாங்க. கார்த்திகை தீபத்தன்னைக்கு சிவலிங்கம் முன்பு நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்தால் அவர்களுடைய வாழ்க்கை மிகவும் பிரகாசமாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. திருவண்ணாமலை மலை உச்சியில தீபம் ஏற்ற பயன்படுத்தக்கூடிய கொப்பரையே சுமார் ரெண்டாயிரம் லிட்டர் நெய் பிடிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மலை உச்சியில ஏற்றப்படக்கூடிய தீபத்தின் ஒளி சுமார் இருபது கிலோமீட்டர் தொலைவுக்கு தெரியுமா. இந்த தீபம் சுமார் பதினோரு நாட்கள் தொடர்ந்து எரியும் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. திருவண்ணாமலையில் கார்த்திகை தீப திருவிழாவை முன்னிட்டு பரணி தீபம், அண்ணாமலையார் தீபம், விஷ்ணு தீபம், நாட்டு கார்த்திகை தீபம், தோட்ட கார்த்திகை தீபம் அப்படின்னு ஐந்து வகையான தீபங்கள் ஏற்றி வழிபாடு செய்வாங்க. குறிப்பிட்டு திருவண்ணாமலையில் ஏற்றப்படக்கூடிய தீபம் உலகத்தை எல்லாம் இயக்குகிற பரம்பொருள் ஒன்றே என்பதை இறைவன் ஒருவனே என்ற தத்துவத்தை உணர்த்துது அப்படின்னு சொல்லலாங்க. இந்த உச்சியில் ஏற்றப்படக்கூடிய ஏற்றப்பட்டதும் நாம் வணங்கினா பாவம் நீங்கி பிறவி பிணியை அறுக்க வல்லது அப்படிங்கிறது ஐதீகம். திருவண்ணாமலையில் தீபம் ஏற்றப்பட்டதும் அண்ணாமலையாருக்கு அரோகரா என்ற பக்தர்கள் முழக்கமிடுவாங்க. இதற்கு அர்த்தம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த உடம்பு நான் என்னும் எண்ணத்தை அழித்து மனதை ஆன்மாவில் அழித்து உள்முகத்தால் உள்முகத்தால் அத்வைத்த ஆன்ம ஜோதியை காண்பது என்பது தான் இந்த தீப தரிசனம் அப்படின்னு சொல்லப்படுது. இப்படி பல விஷயங்கள் நாம் இந்த திருவண்ணாமலை தீபத்தை பற்றி தெரிஞ்சுக்க முடியும். என்ன நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் நம்ம திருவண்ணாமலையில் மகாதீபம் ஏற்றப்படக்கூடிய நிலையில் கனமழை பற்றிய நிறைய சிறப்பு தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.